Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir, very good morning.
Good morning.
Sir, நேற்று நம்ம பேசியிருந்தோம் சந்தையை பற்றி. ஸோ அதனுடைய தொடர்ச்சி எப்படி சார் இருக்கு சந்தை?
ஆமாம். ஸோ சந்தை வந்து நேற்றைய தினம் கன்சாலிடேஷன் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அந்த கன்சாலிடேஷன் கிடைச்சது. 25,000 புள்ளிகள் டெஸ்ட் செஞ்சா பெரிய விஷயம்னு சொன்னோம். அது அந்த ஏரியா பக்கமே போல. 24,946 அப்படின்ற ஒரு இலக்கை தொட்டு மறுபடியும் அது க்ளோஸ், அது வர்த்தகத்தின் முடிவில் 24,813 அப்படின்ற ஒரு லெவலில் க்ளோஸ் செஞ்சது. பட் முக்கியமா நம்ம சொன்ன ஒரு காரியம் என்னன்னா, இது வந்து சப்போர்ட் லெவலை உறுதிப்படுத்துகின்ற ஒரு நாள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொண்டோம். ஸோ அதே போலவே 24,680 அது வந்து தற்போதைய நிலைமைக்கு ஒரு ஃபர்ம்னஸ் கொடுத்துருக்கு அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ளலாம்.
ஆமாம்.
ஏன்னா அதை விட்டு சந்தை வந்து இன்னும் கீழ் நோக்கி செல்லவில்லை அப்படின்றது நம்ம பார்த்தோம் நேற்று. So that is positive news. So அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நம்ம பார்க்க போகும்பொழுது இரண்டு காரியங்கள் மனதில் கருதி கொள்ள வேண்டும். ஒன்று, அந்த ஹையர் லெவல்ஸ் சந்தை செல்லும் பொழுது, அதாவது 24,950 946 அப்படின்ற ஒரு ரெசிஸ்டன்ஸ் நேற்றைய தினம் பார்க்க போவோமானால் அங்கே வந்து செல்லிங் ப்ரெஷர் கொஞ்சம் அதிகரித்து சந்தை வந்து மறுபடியும் அந்த ஒரு 100 பாயிண்ட் 100 புள்ளிகள் கீழாக தான் அந்த வர்த்தகத்தின் முடிவில் க்ளோஸ் செய்யப்பட்டது அப்படின்னு பார்த்தோம். ஸோ இன்றைய தினம் அந்த செல்லிங் ப்ரெஷர் ஓவர் கம் பண்ண முடியுமா அப்படின்றதான் இன்றைக்கு கேள்வி. அந்த 950 24,950 என்ற லெவலை தாண்டும் பட்சத்தில் மறுபடியும் 25,070 72 அந்த லெவலுக்கு வந்து திருப்பியும் டெஸ்ட் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரு எதிர்பார்ப்பு வந்து சந்தைக்கு இன்றைக்கு இருக்கக்கூடும் அப்படின்றது ஒரு பக்கம். சப்போர்ட் தற்போதைய நிலைமைக்கு 24,650, 660, 680 அந்த ரேஞ்சில் வந்து தற்போதைய நிலைமைக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு.
Okay
but இது ஒரு புறம் இருந்தாலும் நேற்றைய தினம் கூட FIIs வந்து மறுபடியும் பையரா வந்திருக்காங்க வெங்கட்.
okay sir.
So ஒரு 2000 கோடிக்கு மேலே கேஷ் செக்மெண்ட்ல நெட் பையரா வந்திருக்காங்க. ஸோ இதுக்கு முன்பதாக நாள் வந்து 10,000 கோடிக்கு செல்லரா இருந்தவங்க, கேஷ் செக்மெண்ட்ல நெட் செல்லரா இருந்தவங்க நேற்றைய தினம் +2,000, that means 2000 கோடிக்கு நெட் பையரா வந்திருக்காங்க.
ம்.
ஆனால் DIIs வந்து ரொம்ப குறைவா ஒரு 500 கோடி அந்த ரேஞ்சில் தான் நெட் பையரா இருந்திருக்காங்க. ஸோ ஒருவேளை அவங்களுக்கு ஒரு அச்சமா சந்தை மறுபடியும் சரியா போதா அப்படின்ற, இல்லை ப்ராஃபிட் டேக்கிங் இன் ஒரு ஃபேஸ்ல இருக்கிறாங்களான்னு தெரியல. பட் இன்றைய தினத்தின் வர்த்தகத்தின் எப்படி போகுதுன்னு பார்த்து அவங்களோட ஆட்டிடியூட் என்னன்னு நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும்.
ஓ,
பட் இதுதான் நம்மளோட எக்ஸ்பெக்டேஷனா இருக்கும் இன்றைய தினம்.
டிஐஎஸ்க்கு வந்து அச்சம்னா என்ன ஒரு ஃபேக்டர் சார் இருக்கணும்? அப்படி ஒரு கான்கிரீட்டா எதுவும் இருக்கிற மாதிரி தெரியலையே சார்.
இல்லை, பட் ஓவரால் திடீர்னு 10,000 கோடி அவங்களும் இந்த நம்பர் பார்த்துருப்பாங்க.
ம்.
10,000 crore selling net செல்லர்ன்றது இவங்க வந்து அந்த டைம்ல 6,000 crore பையரா இருந்தாங்க.
ஆமாம் சார்.
பட் சந்தை வந்து சரிஞ்சதை தான் நம்ம பார்த்தோம்.
ம்.
அந்த 6,000 கோடி வந்து ஓகே சப்போர்ட் கொடுத்துருக்கலாம் அப்படின்றத பேசுவோம். பட் நெட்டா வந்து அந்த 10,000 crore selling வந்து பார்த்துருப்பாங்க.
ம்.
ஸோ ஒருவேளை அது கண்டினியூவிங், ஏன்னா அது வந்து ஒரு பெரிய தொகை இல்லையா. நேற்றைய நம்ம பேசணும், ஏப்ரல் 7ஆம் தேதிக்கு அப்புறம் நேற்றைய தினம் தான் அந்த 10,000 கோடி ரேஞ்சுக்கே வந்திருக்கு.
ஆமாம் சார்.
ஆமா.
அப்படி வரும்போது அந்த ஒரு ஃபியர் தொடர்ச்சியா இனிமே விற்க ஆரம்பிச்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு கவலை வந்து அவங்க மனதில் இருக்கலாம். பட் அது வந்து அன்ஃபவுண்டட் ஃபியரா தான் இருக்குன்றது என்னோட ஃபீலிங். ஏன்னா நேற்றைய தினம் மறுபடியும் 2000 crores வந்து பையரா வந்திருக்காங்க. ஆஃப்கோர்ஸ் டெவலப்மெண்ட்ஸ் இந்த யூஎஸ் தான் இதுல மெயின் காரணியா நம்ம சொல்லலாம். பட் அது வந்து ஒரு பெரிய அளவில் நமக்கு தற்போதைய நிலைமைக்கு ஒரு பாதிப்பு இல்லை என்பதையும் கூற வேண்டும் வெங்கட்.
ஓகே சார், நம்ம நேற்று சொல்லியிருந்த அந்த சப்போர்ட் லெவல் அப்படிங்கிறது திரும்பவும் டெஸ்ட் ஆகியிருக்கு. ஸோ இதுக்கப்புறமும் ஆமா அது டெஸ்ட் ஆகுமா இல்லை இந்த சப்போர்ட் லெவல்ஸ் டெஸ்ட் ஆகி முடிஞ்சிருச்சா சார்?
ஆமா, இல்ல டெஸ்ட், அதாவது சந்தை வெங்கட் ஃபண்டமெண்டல் மார்க்கெட்டோடைய ஃபண்டமெண்டல் மூவ் அப்படின்றத ஒரு சப்போர்ட்ல இருந்து இன்னொரு ரெசிஸ்டன்ஸ், ஒரு ரெசிஸ்டன்ஸ்ல இருந்து இன்னொரு சப்போர்ட், இல்ல ரெசிஸ்டன்ஸ் தாண்டினால் அடுத்த ரெசிஸ்டன்ஸ், இதுதான் சந்தையோடைய போக்கா இருக்கும். ஸோ இப்போ வந்து அந்த 24,680 என்ற சப்போர்ட் டெஸ்ட் பண்ணி முடிச்சிட்டோம். சரி, ஓகே, சாட்டிஸ்ஃபேக்டரியா இருக்கு, அது வந்து உடையவில்லை அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து சந்தைக்கு இருந்தாலும் இப்போ அடுத்தது வந்து நம்ம என்ன செய்யணும், சப்போர்ட் உறுதிப்படுத்தினா ரெசிஸ்டன்ஸ் டெஸ்ட் பண்ணும். ஸோ ரெசிஸ்டன்ஸ் வந்து 24,950, அதுக்கு அடுத்தது அது ஸ்ட்ராங்காக தாண்டி செல்ல வேண்டும் அப்படின்றது சந்தையின் ஒரு எதிர்பார்ப்பும் கூட இருக்கலாம். அதை தாண்டி விட்டால் 25,070 அப்படின்ற ஒரு ரெசிஸ்டன்ஸ் செல்ல வாய்ப்புகள் இருக்குது. பட் அந்த 24,950 நேற்றைய தினம் 946 தான் ஹை. ஸோ இன்னைக்கு வந்து 24,950 தாண்டவில்லைன்னு வைங்க, மறுபடியும் அந்த 24,680 லெவலுக்கு திருப்பியும் சப்போர்ட் டெஸ்ட் பண்ணி மறுபடியும் உறுதிப்படுத்தி தான் அடுத்த மூவ் வரும்.
ம். ஓகே.
ஏன்னா ஒன்று ரெசிஸ்டன்ஸ் போகணும், இல்லாட்டி சப்போர்ட் போகணும், இல்லை ரெண்டுத்துக்கு நடுவில் அது பேலன்ஸ் ஆகி நிற்கணும். பட் இதுதான் சந்தையோட movement. Moves from one support one resistance, resistance தாண்டவில்லைன்னா மறுபடியும் சப்போர்ட்டை உறுதிப்படுத்தும், இல்லை இன்டர்மீடியட் சப்போர்ட் அந்த 720 730 ரேஞ்சில் வந்து மறுபடியும் ஒரு சப்போர்ட், இன்டர்மீடியட்டா ஒரு சப்போர்ட் கிரியேட் பண்ணி ஒரு இன்டர்மீடியட் ஸ்டெப் மாதிரி நம்ம ஏணிப்படிகள் மாதிரி வெங்கட், இப்போ 680 வரைக்கும் போவேணா 730 அப்படின்ற ஒரு இலக்கை வந்து ஹோல்ட் பண்ணி 946க்குள்ள கன்சால்டேட் பண்ணி மறுபடியும் அதுக்கு அடுத்த நாள், which means tomorrow retest of 25,000 வரக்கூடும் அப்படின்றதையும் எதிர்பார்க்கலாம்.
ஓகே.
ஸோ இதுல ஏதாவது ஒண்ணுதான் இன்றைய தினம் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது.
நம்ம இந்த யூஎஸ் டாக்ஸ் பில் அதனுடைய இம்பாக்ட் எதுவும் இருக்குமா சார்?
ஆமா, யூஎஸ் டாக்ஸ் பில் வந்து இன்னைக்கு பிரசன்ட் பண்ண போறதா செய்தி இருந்தது. இதன் பிரதிபலிப்பா நேற்றைய தினம் நீங்க யூஎஸ் மார்க்கெட் எடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டு ஆக்சுவலா ரிலேட்டட் ஃபேக்டர்ஸ் தான், இரண்டு காரியங்கள் நடந்திருக்கிறது. ஒன்று வந்து சந்தையின் சரிவு. டவ் ஜோன்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் 800 பாயிண்ட்ஸ், அதாவது 800 புள்ளிகள் சரிவோட தான் வர்த்தகத்தின் முடிவில் டவ் ஜோன்ஸோடைய இண்டெக்ஸ் வேல்யூ இருந்தது.
ம்.
இது எதனால அப்படின்னா, ஒன்று வந்து அந்த டாக்ஸ் பில் பிரசன்ட் பண்ண போறாங்க. இந்த டாக்ஸ் பில் வந்து இன்னும், அதாவது ட்ரம்ப் பிரசன்ட் பண்ண போற அந்த பார்ட்டி இருக்குல்ல, ரிப்பப்ளிகன் பார்ட்டி, அவர் சார்ந்த அந்த ரிப்பப்ளிகன் பார்ட்டி மெம்பர்ஸே என்ன சொல்றாங்கன்னா, இந்த டாக்ஸ் பில் வந்து இன்னும் ஃபைன் டியூன் பண்ண வேண்டியது இருக்கு, அது இன்னும் ஹாஃப் பேக்டாவே இருக்கு, அரைகுறையா இருக்கு, இந்த நேரத்துல போய் இதை பிரசன்ட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் டைம் எடுத்து பிரசன்ட் பண்ணலாம் அப்படின்றது அவங்க பார்ட்டி மெம்பர்ஸோடைய ஒப்பீனியனா இருந்தாலும் இவர் வந்து இன்னைக்கு பிரசன்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி உறுதியா இருக்கிறார். ஸோ இது ஒரு பக்கம். அந்த டாக்ஸ் பில்லோடைய கண்டென்ட்ஸ் வந்து சில டைம் சந்தைக்கு நெகட்டிவா இருக்கலாம் அப்படின்ற நிறைய எதிர்பார்ப்பு ஒரு பக்கம். இரண்டாவது வந்து அமெரிக்க நாட்டுடைய டெட், அதாவது கடன், சாவரன் டெட், ஒரு பர்டிகுலர் கம்பெனி இதில், பட் ஒரு நாடுடைய டெட் வந்து பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறது அப்படின்றது தெரிஞ்சு கொள்ள முடியும். இதன் காரணமாக தான் மூடிஸ் அப்படின்ற ஒரு ரேட்டிங் கம்பெனி வந்து யூஎஸ் உடைய சாவரன் ரேட்டிங் வந்து AAA இருந்து AA1 மாற்றிருக்கோம். ஸோ இந்த கடன் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இது வந்து சாவரன் டெட் வந்து நமக்கு ஒரு பிரச்சனைய முடியுமா அப்படின்ற ஒரு அச்சமும் அங்க இருக்கிற முதலீட்டாளர்களுக்கும் அங்க முதலீடு செய்யறவங்களுக்கும் ஒரு கவலையா வந்திருக்க கூடியதுனால சந்தையை விட்டு பணத்தை எடுக்கிறாங்க. டாலர் வீக் ஆகும் அப்படின்ற ஒரு எண்ணமும் ஒரு எதிர்பார்ப்பும் அவங்க ஆல்ரெடி மனதுக்குள் நுழைந்திருக்கிற காரணத்தினால் அவங்களுடைய லாங்கர் டேர்ம் ட்ரெஷரி பாண்ட்ஸ், அதாவது ட்ரெஷரி பாண்ட்ஸ்னா கடன் பத்திரங்கள், யூஎஸ் நாட்டு அரசாங்கத்துடைய கடன் பத்திரங்கள், முக்கியமா அந்த 20 இயர் 30 இயர் நீண்ட கால அடிப்படையில இருக்கக்கூடிய அந்த கடன் பத்திரம், அது வந்து அதோடைய ஈல்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா 5% தாண்டி இருக்கிறது. தொடர்ச்சியா அதுக்கு அந்த 5%க்கு மேலாக தான் நேற்றும் நேற்று முன்தினமும் அதுக்கு முன்பதாக நாட்களும் ட்ரேட் ஆகிக்கொண்டே வருகிறது, வர்த்தகம் நடந்து கொண்டே இருக்கிறது. ஸோ ஈல்டு வந்து கூடும் பொழுது விலை குறையும், அந்த கடன் பத்திரத்துடைய விலை குறையும், அது இன்வெர்ஸ் ரிலேஷன்ஷிப். ஸோ அந்த விலை குறையும் பொழுது அதோடைய அர்த்தம் நம்ம என்ன எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னா, யூஎஸ் டாலர், அதாவது these are US நாட்டுடைய அரசாங்கத்துடைய கடன் பத்திரம், அந்த நாட்டுடைய டினாமினேட்டட் கரன்சி என்ன யூஎஸ் டாலர். ஸோ அப்போ இதை ஈல்டு கூடும் போதோ விலை குறையும் போதோ, இந்த விலை குறையும் போது அப்படின்றது யூஎஸ் டாலரின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை குறைந்து வருகிறது அப்படின்றது நம்ம ஒரு இன்டர்பிரிட்டேஷனா நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதுவும் சந்தைக்கு வந்து ஒரு பாதிப்பை தருகிறது. இந்த ட்ரெஷரி பாண்ட்ஸ் எப்பப்போ 5%, 5.5% இந்த லெவலுக்கெல்லாம் போகும்பொழுது ஆட்டோமேட்டிக்கா சந்தையில் ஒரு சரிவே நம்ம பார்த்திருக்கிறோம். இது முன்பதாகவே இந்த நிகழ்வு நம்ம பார்த்திருக்கோம். தற்போதைய நிலைமைக்கு இது ஒன்று நடந்து வருகிறது அப்படின்றதை நாம் கூற வேண்டும். ஸோ டாக்ஸ் பில் ஒரு பக்கம், சாவரின் டெட் பிரச்சனை ஒரு பக்கம், ட்ரெஷரி ஈல்ட்ஸ் வந்து கூடுகிறது இன்னொரு பக்கம், இன்னும் ட்ரேட் சாங்ஷன்ஸ், இந்த ட்ரேட் டேரிஃப்ல ஒரு கான்கிரீட்டா எந்த விதமான ஃபர்தர் டெவலப்மெண்ட் எதுவும் நடக்கவில்லை. ஸோ எல்லாமே சேர்ந்து I think US நாட்டில் அந்த ஒரு சில பிரச்சனைகள் வந்து தொடர்ச்சியாக சந்தைக்கு வந்து ஒரு பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கிறது அப்படின்றது அதோடைய பிரதிபலிப்பு வந்து ஆட்டோமேட்டிக்கா இந்த தினம் நீங்க பாத்தீங்கன்னா ஆசிய நாட்டு சந்தைகள் ஹாங்காங்கா இருக்கட்டும், ஜப்பானா இருக்கட்டும், எல்லாமே ஒரு 200 புள்ளிகள் 300 புள்ளிகள் சரிவோடு தான் தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து வருகிறது. ஸோ இதன் மத்தியில் நம்ம வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் டெஸ்ட் பண்ணி ஏற வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இருக்கிறோம். அஃப்கோர்ஸ் நமக்கு வந்து Q4 result season இருக்கிறதுனால ஒருவேளை அது நடக்கக்கூடும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் நமக்கு இருக்கிறது.
சார், இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல நம்ம கவனிக்க வேண்டிய பங்குகள் எவை சார்?
இப்படிப்பட்ட சூழ்நிலையில கவனிக்க வேண்டிய பங்குகள் ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் அப்படின்னு முக்கியமா பார்க்க போனால் பாரதி ஏர்டெல் இரண்டாவது நாளாக ஹை டெலிவரியில வந்திருக்கு. அதே போல L&T, Hindustan Unilever அப்படின்றது.
இந்தியன் ஹோட்டல்ஸ், மேரிகோ, இது எல்லாமே வந்து ஹை டெலிவரி நேற்றைய தினம் நடந்திருக்கிறது. ஸோ அதோடைய தொடர்ச்சியான இம்பேக்ட். அதை தவிர்த்து நம்ம long build up of stocks அப்படின்னு எஃப்என்டோல நம்ம எடுக்கிறோம். ஸோ அதுல வந்து பிஇஎல் நேற்றைய வந்து தினம் வந்து மிகவும் சிறந்த ஒரு ஏற்றத்தை தந்திருக்கக்கூடிய ஒரு பங்கு வந்து பிஇஎல். ஸோ அது லாங் பில்டப்லேயே நம்ம பார்க்குறோம் இன்றைய தினம். Of course Hindustan copper, KPI tech, Hindustan zinc, இது எல்லாமே வந்து லாங் பில்டப்ல லிஸ்ட்ல வந்திருக்கு. அதே போல ஷார்ட் பில்டப் அப்படின்னு பார்க்க போனால் ஷார்ட் சைட் பொசிஷன்ஸ் வந்து தற்போது பில்ட் ஆகக்கூடிய ஒரு சில பங்குகள் அப்படின்னா HFCL, IndusInd bank, ITC, BSE, அதாவது exchange stock BSE and Jubilant Foods. இந்த லிஸ்ட்ல வந்து முக்கியமாக நான் கூற வேண்டிய இரண்டு பங்குகள், ஒன்று வந்து இண்டஸ்இண்ட் பேங்க், அவங்களோட ரிசல்ட் வந்திருக்கு, அது சிறப்பில்லாமல் ஒரு ரிசல்ட் அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஆட்டோமேட்டிக்காக ஷார்ட் பில்டப்ல வந்திருக்கு. பட் ஐடிசியோட ரிசல்ட் வந்து இன்றைய தினம் வர இருக்கிறது. எக்ஸ்பெக்டேஷன் பெரிய அளவில் இல்லை அப்படின்ற ஒரு டைரக்ஷன் வந்து இந்த ஷார்ட் பில்டப்ல ஐடிசி வந்து இந்த ஷார்ட் பில்டப் லிஸ்ட்ல இருக்கிறதுனால அது வந்து அப்படி ஒரு டைரக்ஷனா நம்ம எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்றத ஒரு எதிர்பார்ப்பும் இந்த ஷார்ட் பில்டப்ல தருகிறது. ஸோ அதை தவிர்த்து ஜிஎம்ஆர் ஏர்போர்ட், இந்த மாதிரி நிறைய பங்குகளுடைய ரிசல்ட்ஸ், ஆல்மோஸ்ட் 150 பங்குகளுடைய ரிசல்ட் வந்து இன்றைய தினம் வர இருக்கிறது. ஸோ அதையும் கொஞ்சம் கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்றத சொல்ல விரும்புகிறேன் வெங்கட்.
சார், தங்கத்தினுடைய ப்ரைஸஸ்ல ஒரு ஸ்லைட் இன்க்ரீஸ் தெரியுது சார்.
முக்கியமா வெங்கட், இந்த கோல்டோட பிரைஸ் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மைல்ட் சேஞ்ச் வந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். முக்கியமா அந்த யூஎஸ் டெட் பிரச்சனை வரும்பொழுது டெஃபினட்டா தங்கத்தின் மீது மறுபடியும் அந்த ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் மற்ற இந்த யூஎஸ் டாலர் அப்படின்ற அடிப்படையில அந்த ஒரு அசெட் கிளாஸ்ல வந்து ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கிறதுனால, யூஎஸ் டாலர் மீது ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கிறதுனால டெஃபினட்டா கோல்டோடைய விலை வந்து ஒரு தற்போதைய நிலைமைக்கு ஒரு ஏற்றத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த ரேட்டிங்ஸ் பிரச்சனை, இந்த டேரிஃப் பிரச்சனை இது இருக்கும் பொழுது இந்த ஏற்றத்தாழ்வுகள் வந்து அடிக்கடி கோல்டுக்கு நடக்கின்ற ஒரு வாய்ப்பு டெஃபினட்டாக இருக்கிறது. ஸோ தொடர்ச்சியாக ஏறிக்கொண்டே இருக்குமா இல்லை ஏற்றத்துக்கு அப்புறம் இறங்குமா அப்படின்றத கேட்டா இது மல்டிப்ளிசிட்டி ஆஃப் ஃபேக்டர்ஸ், நிறைய ஃபேக்டர்ஸ் வந்து ஒன்று சேர்ந்து வரும்பொழுது டெஃபினட்டா இந்த நீக்கங்கள் வந்து தங்கத்துல வந்து நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த லெவல், இந்த நிலைமைக்கு வந்து டெஃபினெட்லி because of the அந்த down grade of ratings, US dollar வீக்னஸ்னால தங்கத்துடைய விலை தற்போதைய நிலைமை ஏறி இருக்கிறது. டாக்ஸ் பில் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. ஸோ அதுக்கு ஹெட்ஜ் பண்றதுக்காகவும் இந்த தங்கத்துடைய விலை நேற்றைய முன்தினம் அந்த ஒரு ஸ்லோலி அந்த ஒரு டெம்பரரி பிளிப்புக்காக வந்து ஒரு பையிங் வந்திருக்க கூடும் அப்படின்றதை எதிர்பார்க்கலாம் வெங்கட்.
ஓகே சார், இன்னைக்கு மிக தெளிவாக நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க சார். நாளைக்கு சந்தை எப்படி இருக்கு அப்படிங்கிறத நாளைக்கு ஷோல சந்திப்போம் சார். நன்றி Sir.
Thank you Venkat.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.